ஈராயிரத்து பதிமூன்று மத்திக்குள் புதிய நாணயங்களின் வரிசை ஒன்று புழக்கத்துக்கு விடப்படும். இந்த மூன்றாம் வரிசை தொகுதி நாணயங்கள் ஒரு நாடு எனும் முறையிலான சிங்கப்பூரின் முன்னேற்றத்தை குறிக்கின்றன. இந்த நாணயங்களின் வடிவமைப்பில் நமது நாட்டின் தேசிய, பொருளியல் மற்றும் சமுதாய அடையாள சின்னங்களும் நிலக்குறிகளும் இடம்பெற்றுள்ளன. புதிய நாணயங்களில் நீங்கள் ஐந்து அடையாள சின்னங்களையும் நிலக்குறிகளையும் காணலாம். மெர்லாயன் சிங்கப்பூரின் புகழ்பெற்ற சின்னம். singapore துறைமுகம் உலகின் சுறுசுறுப்பான துறைமுகங்களில் ஒன்று. சாங்கி விமான நிலையம் உலகின் சிறந்த விமான நிலையங்களில் ஒன்று. பொது வீடமைப்பு எண்பது விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட சிங்கப்பூரர்களின் இல்லம். எஸ்பிளனேட் சிங்கப்பூரில் நிகழ்கலைகளுக்கான மையம். புதிய நாணயங்களின் தோற்றமும் வடிவமும் தொழில்துறையினரையும் கண் பார்வை குறைபாடு உடையோர் போன்ற சிறப்பு தனிநல குழுக்களையும் கலந்தாலோசித்த பிறகு உருவாக்கப்பட்டன. விவாத குழுக்களின் கருத்துக்களும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டன. ஒவ்வொரு நாணயமும் கண் பார்வை குறைபாடு உடையவர்கள் எளிதாக அடையாளம் காண விளிம்பில் தனிப்பட்ட உருவமைப்பை பெற்றிருக்கும். எடுத்துக்காட்டாக ஐம்பது காசு நாணயம் அடையாளம் காணக்கூடிய நுண் சிப்பி வரி ஓர உருவமைப்பை பெற்றிருக்கும். புதிய நாணயங்களில் அவற்றின் மதிப்பை குறிக்கும் எண்கள் பெரிதாக இருப்பதையும் நீங்கள் காணலாம். இந்த நாணயங்களின் அளவு அவற்றின் மதிப்புக்கேற்ப படிப்படியாக பெரிதாகும். புதிய ஐம்பது காசு நாணயத்தின் அளவு புதிய ஒரு வெள்ளி நாணயத்தின் அளவை காட்டிலும் சிறியது. புதிய ஒரு வெள்ளி நாணயம் தொடர்ந்து எண்கோண வடிவில் இருக்கும். ஒருங்கிணைக்கும் பொதுவான சின்னமான சிங்கமுகம் எல்லா நாணயங்களிலும் இடம்பெற்றிருக்கும். நாணயங்களின் முகப்பு பக்கத்தில் சிங்கப்பூரின் தேசிய மரபு சின்னம் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கும். ஒரு வெள்ளி நாணயத்தில் உள்ள கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களில் இரு உலோக கலப்பும் லேசரின் மூலம் நுண்ணிய முறையில் பொறிக்கப்பட்ட சிங்கப்பூரின் தேசிய மலரான வண்டா மிஸ் ஜோக்கிமின் வடிவமும் உள்ளன. ஒவ்வொரு வகை நாணயத்திலும் அதற்கென உருவாக்கப்பட்ட மின்காந்த கையொப்பம் இருக்கும். இதன் மூலம் பொருள் வழங்கும் எந்திரங்கள் போலி மற்றும் வெளிநாட்டு நாணயங்களை இனம் கண்டு நிராகரிக்க முடியும். புதிய நாணயங்கள் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவை பல ஒட்டுப்பூச்சுகளால் உருவாக்கப்படுகின்றன. எஃகு மூலப்பகுதியில் மூன்று உலோகங்கள் மின்முலாம் பூசும் முறையில் பூசப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஒரு வெள்ளி நாணயத்தில் மேலே நிக்கல், செம்பு, நிக்கல் மற்றும் பித்தாளை பூச்சுகள் உள்ளன. எம்ஆர்டி, எல்ஆர்டி நிலையங்களில் உள்ள பயணச்சீட்டு இயந்திரங்கள் தற்போது உள்ள நாணயங்களோடு புதிய நாணயங்களையும் ஏற்கும் வகையில் மாற்றப்படும்.
மேலும் M A S புதிய நாணயங்களின் வெளியீட்டுக்கு தயார்படுத்த பொருள் வழங்கும் இயந்திரங்கள் சார்ந்த நிறுவனங்கள், பேரங்காடிகள் போன்ற வர்த்தக நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறது. புதிய நாணயங்கள் வெளியிடப்பட்ட பின் தற்போதைய நாணயங்கள் தொடர்ந்து சட்டமுறை செலாவணி பணமாக விளங்கும் என்பதால் நீங்கள் அவற்றை தொடர்ந்து பயன்படுத்தலாம். புதிய வரிசை நாணயங்கள் சிங்கப்பூரில் உள்ள அனைத்து சில்லறை வியாபார வங்கிகளிலும் கிடைக்கும். நீங்கள் புதிய நாணயங்கள் பற்றி வழக்கமான ஊடகங்களிலும் இணைய ஊடகங்களிலும் மேலும் விவரம் பெறலாம். சிங்கப்பூரின் மூன்றாம் வரிசை நாணயங்கள்.